தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காங்கிரஸ் தூதர் நடிகர் விஜயை சந்திக்கிறார். காங்கிரஸ் தூதர் நடிகர் விஜயை சந்திக்கிறார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்த காங்கிரஸ் குழு அமைத்து 72 நாட்கள் ஆகிவிட்டன. இன்னும் பேச்சுவார்த்தையை தொடங்கவில்லை. தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அமைக்க ராகுல் காந்தியும் பிரியங்காவும் சம்மதித்து விட்டதாக கூறப்படுகிறது. சோனியா காந்தியின் முடிவுக்காக காத்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் காங்கிரஸ் தூதர் நடிகர் vijay அவர்களை இன்று சந்திக்க உள்ளதாக கூறப்படுகிறது. அகில இந்திய காங்கிரஸ் கட்சி பொதுச் செயலாளர் வேணுகோபால் இன்று சென்னை வருகிறார். அவர் ஏதோ ஒரு போராட்டத்தில் கலந்து கொள்வார் என்று கூறப்படுகிறது. மேலும் நடிகர் விஜயை அவர் ரகசியமாக சந்திக்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. தவெக காங்கிரஸ் கூட்டணி பேச்சுவார்த்தை சம்பந்தமாக பேசப்படுகிறது. 120 தொகுதிகள் வரை பட்டியல் தயாரித்துள்ளது. அதில் 70 தொகுதிகள் கேட்க காங்கிரஸ் முடிவு செய்துள்ளது. நடிகர் vijay தரப்பிலிருந்து இன்னும் பதில் வரவில்லை. நடிகர் vijay மற்றும் காங்கிரஸ் தூதர் வேணுகோபால் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்துகின்றனர். அந்த பேச்சுவார்த்தையில் சுமூக முடிவு ஏற்பட்டால் கூட்டணி உறுதி செய்யப்படும் என்று கூறப்படுகிறது. திமுக கூட்டணியில் திமுக 28 தொகுதிகள் காங்கிரஸ் கட்சிக்கு வழங்க முடிவு செய்துள்ளது. ஆனால் 28 தொகுதிகள் பெற்றுக்கொண்டு காங்கிரஸ் திமுக கூட்டணியில் போட்டியிட்டாலும் கூட காங்கிரஸ் திமுக தொண்டர்கள் தற்பொழுது இணைந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு மனநிலையில் இல்லை. காங்கிரஸ் வேட்பாளர்களுக்கு திமுக தொண்டர்கள் வேலை பார்ப்பார்களா, திமுக வேட்பாளர்களுக்கு காங்கிரஸ் தொண்டர்கள் வேலை பார்ப்பார்களா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. தற்பொழுது 28 தொகுதிகள் திமுக கூட்டணியில் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழக வெற்றி கழகத்திடம் காங்கிரஸ் 70 தொகுதிகள் கேட்கிறது. பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிந்தால் கூட்டணி ஏற்பட வாய்ப்புண்டு. இன்று நடிகர் விஜயை காங்கிரஸ் தூதர் வேணுகோபால் சந்திக்கிறார் என்று கூறப்படுகிறது.